அரங்கம் அதிரட்டுமே.
இல்லை, ஏதுடா அவ்வளோ காசு?
ஆமாண்டா நண்பா, இந்த சீசனுக்கு ஏற்ற மாரி ஒரு மிஷின் ஒன்று வாங்கினேன். அதனால தான் இம்புட்டு காசு.
அப்படி என்னடா மிஷின், எங்கடா வாங்கின?
அதுவா, நம்ம கோயம்புத்தூர்ல.
ஆனால் ஆமாங்க, இந்த சீசனில் நீங்களும் அவரை மாதிரியே கல்லா கட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம ராம் பிரதர்ஸோட இந்த நிலக்கடலை மிஷின் வாங்கினீங்கன்னா போதுங்க. நம்ம நிலக்கடலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தோல் பிரித்து வர பருப்புகளை நீங்கள் விதை பருப்புக்கு கொடுத்துக்கலாம், எண்ணெய் ஆட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பருப்பி போடுறீங்கன்னா மிட்டாய் பருப்புக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. நம்ம நிலக்கடலை இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 2 HP, 3 HP, 5 HPன்னு மூணு விதமான மாடல் நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு 5 மூட்டையிலேருந்து 14 மூட்டை உரிக்கிறது வரைக்கும் நம்ம கிட்ட நிலக்கடலை தோல் பிரிக்கிற மிஷின் இருக்குங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி பருப்பு ஒரு வகையில் ஒரு சைடில் வந்துடும், உடஞ்ச பருப்பு ஒரு சைடில் வந்துடும், தோல் உரியாமல் இருக்கிற பருப்புகள் ஃபில்டராகி உங்களுக்கு நின்றுங்க. நீங்கள் மில்லுக்கு போய் தான் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. சுயமாக உங்களுக்கு தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதும். நீங்கள் நிலக்கடலை தோல் பிரித்து நீங்களும் ஒரு சுய தொழில் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் ஆமணக்கு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஆமணக்கும் நம்ம நிலக்கடலை தோல் பிரிக்கிற மிஷினில் உரிச்சு பயன்படுத்திக்க முடியுங்க. நம்ம ராம்ரஸோட இந்த நிலக்கடலை மிஷினை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.